Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்குது ponmudi க்கு. Ponmudi மீது சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் அவர் மனைவியும் விசாலாட்சி ஆகியோர் ரெண்டு பேர்த்து மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் சிக்கி பார்த்தீங்கன்னா அவர் வெளிவராமல் இருக்காரு. மறுபடியும் இப்போ இரண்டாவதாக Ponmudi. அடுத்த லிஸ்ட்ல எந்தெந்த அமைச்சர்கள் வருவாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா மக்கள் நலத்தை உருவாக்கி வந்து யாருமே வந்து அரசியல்வாதிகள் வந்து செயல்படுறதில்லை. முழுக்க முழுக்க அவங்க சுயநலத்திலேயே பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு அமைச்சருக்கோ மற்றக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் உள்ள இடம் ஏதாச்சும் ஒரு நடக்கிற நிகழ்ச்சி நடக்க உடனே அவங்க வந்து அவங்க ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறா அவங்க முன்னாடி நின்று அவங்க பேரை எல்லாம் போட்டு நம்ம பொருளைப்படுத்துவாங்க. இதே மக்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா இப்போ தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு வெள்ளத்தில் மக்கள் வந்து ரொம்ப பரிதவிச்சாங்க. ஆனால் அதுக்கு எந்தெந்த அமைச்சர் போனாங்க, யார் யார் உதவி பண்ணாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இதே எலெக்ஷன் நிற்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்காக மக்களுக்கு பணம் கொடுக்கறதுலேருந்து உதவி செய்யறதுலேருந்து எல்லா அமைச்சர்லேருந்து எம்எல்ஏ இருந்து எல்லாருமே முன்னாடி நின்று எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் மக்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு யாரும் வர மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா Ponmudi மீது வழக்கு அந்த சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வந்திருக்குது. அவர் 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கியிருக்காங்க. அடுத்த லிஸ்ட்டு ஒன்று இருக்குதுங்கிறாங்க. யார் யார் எந்த அமைச்சரும் தெரியல. எத்தனை அமைச்சர்கள் எப்படி அவங்க வந்து முதல் எப்படி இருந்தாங்க, முதல் அரசியல்வாதிகள் எப்படி இருந்தாங்க, இப்போ எந்த அளவுக்கு அவங்களை சொத்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லா மக்களுக்கே தெரியும். ஏன்னா அரசியல் அப்படிங்கிற ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு. மக்களுக்கு இது வந்து யாருமே வந்து இதை வந்து சிந்திக்கிறதே இல்லை. சாதாரண ஒரு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் வராரு. அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 4 கோடி 5 கோடி சம்பாதிச்சுக்கிறாப்புல. இது மாதிரி வந்து உண்மையிலேயே யார் யார் எந்த அரசியல்வாதிகள் குற்றம் செய்ய கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாமே வந்து அவங்களுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து பண்ணாதான் மக்கள் வந்து நல்லா வாழ முடியும். ஏன்னா வந்து திராவிட கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த 50 ஆண்டு காலமாக இந்த கட்சி அந்த கட்சி மேலே நடவடிக்கை எடுக்கல. இப்போ வந்து இது மத்திய அரசின் மூலியமாக தான் நடவடிக்கை எடுத்து இப்போ வந்து Ponmudi வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஆனால் வந்து இங்க இருக்கிற ஆளுங்கட்சி வந்து எந்த கட்சியும் வந்து இதுக்கு முன்னாடி தப்பு செய்த எம்எல்ஏ மந்திரி மீது நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இவங்க ஆட்சி வந்தாங்கன்னா இவங்க மறுபடியும் இவங்க மேல நடவடிக்கை எடுத்துக்குவாங்களா. அதனால வந்து இவங்க வந்து ரெண்டே விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வெளியில பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் அவங்களும் திட்டிக்கிறாங்க. வந்து உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏடிஎம்கே அத்தனை அத்தனை கொள்ளை அடிச்சாங்க. இப்போ ஜெயலலிதாவே பார்த்தீங்கன்னா கொலை வழக்குல வந்து நாங்கள் முதல் வந்தனி ஜெயலலிதா கொலை வழக்கு எடுத்து எடப்பாடி தூக்கி உள்ள போவோம் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு பேசினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை அப்படியே மறந்துட்டாங்க. அப்ப என்ன அவங்க நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இந்த டிவிக்கு ஆட்சி இந்த வருஷம் மட்டும் அடுத்த வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி வந்தா இதுக்கு மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் வந்து கூட்டுக்களவாணிகள். எப்படி சொல்றது, மக்களை வந்து யாரும் மக்களா மதிக்கிறது இல்லை. ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு நடக்குது அப்படின்னா ஒரு மேடையில் நான் நீன்னு போட்டி போட்டு அமைச்சர்கள் போவாங்க, ஒரு முதலமைச்சர் இருக்கிற மேடைக்கு. இதே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துக்கு எந்த அமைச்சர் யார் யார் போனாங்க?
போனது சரி, போய் மக்களுக்கு இருந்து இறங்கி என்ன செஞ்சாங்க? ஒன்றும் நாம் தமிழர் வந்து சீமான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா இடத்துக்குமே அவரே 2 மணி நேரம் 3 வாரம் கை வலிக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. எல்லா இடத்துலையும் போறாப்புல இப்படி வாங்குறாரு என்னோட அதை நம்மளுக்கு. ஆனால் மக்களுக்கு கொடுக்குறாருல்ல. அது மாதிரி எந்த அமைச்சர் அப்பாலாம் நின்று கொடுத்துருக்கீங்க? யாரோ ஒருத்தருக்கு ஒருத்தர் காமி கேட்கலாம். ஒரு அமைச்சர் 3 மணி நேரம் நின்று வெயில்ல ஒரு 1000 பேருக்கு அந்த உதவிகளை எடுத்து கொடுத்துருக்காரா? யாரு கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா சீமான் கொடுத்துட்டு இருக்காப்புல. ஆனா இது மாதிரி நடவடிக்கைகள் வந்து இந்த மாநில அரசியல் விட்டு கொடுத்து போறதுனாலதான் மத்திய அரசு. அதனால இவங்க பார்த்தீங்கன்னா 2 பேரும் மத்திய அரசை வந்து இவங்க வந்து குறை சொல்றது. ஏன்னா இவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அமலாக்கத்துறை வந்து இறங்கி வந்து இந்த மாதிரி பண்ணாதான் இதே குற்றம் சொல்றாங்க. இப்போ செந்தில் பாலாஜி எப்படி எந்த அளவுக்கு அதை பார்த்தீங்கன்னா சாராய கடையில் 10 ரூபாய்க்கு எடுத்து எவ்வளோ வச்சு எவ்வளோ கொள்ளையடிச்சா எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இதில் வேற சொல்றாங்க, ஏடிஎம் ஆட்சியில் 10 ஆண்டு காலத்துல செய்ய வேண்டிய விஷயத்த இந்த ஆட்சியில் 2 ஆண்டு காலத்துல செஞ்சுட்டாங்களாமா. எதுலையும் தெரியல. அது நீங்க தான், உங்களுக்கு தான் தெரியும், மக்களை தான் அதை பார்த்துக்கணும். ஏன்னா நாங்கள் சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மக்கள் எப்படி என்னன்னு தெரியல. இது மாதிரியா ஏன்னா இப்படி இப்படி எல்லாம் பண்ணாதான் வர அமைச்சர் வந்து யாருமே அரசியல்வாதிகளோ மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறதோ அந்த சொத்து சேர்த்துக்கிறதோ எல்லாம் மக்கள் மேல கொஞ்சம் ஒரு அக்கறை அதான் வேணாங்க. ஒரு அவங்க சொத்து சேர்த்துக்கிறது 90%, 99%, 1% தான் காய்க்கிறோம். அது வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து இவங்க வந்து நாங்கள் ஒரு நல்லா வேற கொடுக்குற மாதிரியே வந்து காமிச்சிக்கிறாங்க. வந்து அவங்க ஒன்றும் பண்ற மாதிரி தெரியல. அதனால இதையெல்லாம் மக்கள் வரப்போற எலெக்ஷன்ல மக்கள் நீங்க சிந்திச்சு உங்க அதாவது யாருக்கு ஓட்டு போடணும், எந்த அரசியல்வாதி இருந்தாலும் ஓட்டு போட்டா மடி வந்து அவங்க ஒரு பதவிக்கு வரையில அவங்க மாறிடுறாங்க. அதெல்லாம் மாறாம இருக்கிறீங்கன்னா சட்டங்கள் கடுமையா இருக்கணும். எந்த அரசியல்வாதிகள் யாரு தப்பு செய்தாலும் கடும் நடவடிக்கை எடுத்தா தான் வரப்போற அரசியல்வாதிகள் வந்து யாருமே போலீஸ் எல்லாம் திருந்துவாங்க. ஆனா இவங்க எல்லாம் விட்டு கொடுத்து இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க வழியில விட்டு கொடுத்து போயிடுறாங்க. அதனாலதான் எத்தனையோ எம்எல்ஏ, எம்பி, மந்திரியே ஒன்றும் இல்லை. இந்த 40 ஆண்டு காலத்துல லிஸ்ட் எடுங்க. தமிழகத்துக்கு 7 லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்னால் அந்த 7 லட்சம் கோடி என்ன கடன் வாருங்க? இதே வந்து இந்த 40 வருஷமா அந்த அரசியல்வாதிகள் வந்து அவங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 25 லட்சம் கோடிக்கு மேல சொத்து இருக்கு. அப்ப இவங்க ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரு 1000 கோடி ஒதுக்குறாங்கன்னா 100 கோடி 200 கோடி செலவு வச்சுட்டு 800 கோடி இவங்க பாக்கெட்டு போறதுனால தான் போயிருது. இதே அந்த 7 லட்சம் கோடி கடனுங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சம்பள கணக்கு போட்டு இத்தனை வருஷத்துக்கு கால்குலேஷன் கணக்கு போட்டீங்கன்னா இந்த கணக்கு போட்டீங்கன்னா அந்த 7 லட்சம் கோடி கடன்லாம் சர்வ சாதாரணம். அது பூரா அவங்க பாக்கெட்டுக்கு தான் போயிருச்சு. அதனால வர்ற தேர்தலில் பார்த்து மக்கள் வந்து மக்கள் திருந்தி ஓட்டு போடுறாங்க. அதை மறுபடியும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா வந்து என்ன மக்கள் திருந்தி ஓட்டு போட்டாலும் அந்த அரசியல்வாதிகளுக்கு மீது மற்ற சட்டவிரோதமாக செயல்படுத்தல் மீது கடும் நடவடிக்கை இல்லைன்னா திருந்த மாட்டாங்க.
இந்த நடவடிக்கை கண்டிப்பா மத்திய அரசின் கையில் இருந்தா தான் இது வந்து ஒரு செயல்பாட்டுக்கு வரும். ஏன்னா வந்து ஜெயலலிதா சொத்து குழு வழக்குல போனது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்து பிளான் பண்ணுதான் அடுத்த சுப்பிரமணிய சுவாமி, இதே மாதிரி இப்போ வந்து அமலாக்கத்துறை, இது மாதிரி வந்து செந்தில் பாலாஜி இவங்களுக்கு இது மாதிரி இவங்க எடுத்ததுனால தான் இதே வந்து அமலாக்கத்துறை வந்து கண்டுக்கல அப்படின்னா இவங்களையுமே வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. மற்ற அமைச்சர்களுக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் கொஞ்சமாவது பயம் இருக்கு, கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் மனசுல பயம் இருக்கு. ஆனா இதுவும் பண்ணல அப்படின்னா அந்த பயம் இருக்காது. ஆனா அதனால இவங்கள மாநில அரசில் இருக்க அரசியல்வாதிகளை வந்து மத்திய அரசு வந்து கடும் தாக்குதல் நடத்துறது இதனாலதான். ஏன்னா அவங்களையும் திறந்து என்ன வேணா பண்ணலாம்ல. பார்ப்போம் அடுத்தது எந்தெந்த அமைச்சர் சிக்குவாங்க அடுத்தது தெரியல, பார்ப்போம். அடுத்த பார்ப்போம். நன்றி, வணக்கம்.